கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். யோவான் 1:9 சொல்லுகிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு மெய்யான ஒளியை குறித்து யோவான் தன்னுடைய சுவிசேஷத்திலே எழுதுகிறார். அந்த மெய்யான ஒளி யார்? இயேசு கிறிஸ்து தான் அந்த மெய்யான ஒளி. உலகத்துல எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு வெளிச்சமாய் ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த பொழுது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதுவரைக்கும் பலவிதமான இருளின் சூழ்நிலைகளிலே கட்டப்பட்டிருந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு அவர்களை வெளிச்சத்திற்குள்ளே, பெரிய வெளிச்சத்திற்குள்ளே கொண்டு வந்தது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உலகத்திற்கு ஆமை ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம், அவர் ஆமை ஒளியாக இருக்கிறார். அவருடைய சமூகத்திலே வருகிறவர்கள் இருளுக்கு அடிமையாவதில்லை. ஆமை காரணம், வெளிச்சம் இருக்கிற இடத்திலே இருளுக்கு இடம் கிடையாது. ஆகவே இந்த பூமியில எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான வெளிச்சமாய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பதால் அந்த வெளிச்சத்தின் பாதையிலே நாம நடப்போம். எபேசு சபைக்கு எழுதும் பொழுது ஆமை அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு இந்த வெளிச்சத்தை குறித்து அவர் தெளிவாகவே எழுதுகிறார். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆமை தெசலோனிக்கே பட்டணத்திற்கு எழுதும் பொழுது பரிசுத்தவான்களுக்கு 5வது அதிகாரத்தில் எழுதுகிறார், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் மெய்யான வெளிச்சமாய் ஒளியாய் இருக்கிறதுனால அவரை பின்பற்றுவோம். அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையினுடைய இருளை மாற்றி நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். மெய்யான வெளிச்சமாகிய உம்மிடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசுப்பா, ஒருவேளை யாரேனும் பலவிதமான இருளின் அனுபவங்களிலே கட்டப்பட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த டிவோஷன் வார்த்தை கேட்டு ஜெபிக்கும் பொழுதே அவருடைய வாழ்க்கையில் அந்த வெளிச்சம் வரட்டும்ப்பா. இயேசுப்பா, ஒருவேளை தொழில் ஆமை மேகலைகளிலே ஆமை ஸ்தோத்திரம் சரீர பிரகாரமாய் ஆமை குடும்பத்துல சமாதானம் இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு இருளின் அடிமைத்தனம் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்குமானால் இன்றைக்கு இப்பொழுதே அவருடைய இருளின் அடிமைத்தனம் விலகி ஒரு வெளிச்சத்தை தம்முடைய பிள்ளைகள் கண்டுகொள்ள பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய்யுங்கப்பா. ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆமை கண்டு கொள்ளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற இருள் அப்படியே விலக கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. சமாதானத்தின் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தின் பாதையில நடத்துங்க. தேவ சமாதானம் ஒவ்வொருவரை ஆளுகை செய்யும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு பதில் தருகிற அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.